தனி மனித ஒழுக்கம் இல்லாதவங்கெல்லாம் முதலமைச்சர் இல்லைன்னா அமைச்சர் பெருமக்கள் அப்படிங்கிற நாற்காலியில உட்கார ஆரம்பிச்சாங்களா அன்னைக்கே சீரழிய ஆரம்பிச்சுட்டு தமிழகம்.
ம்
முத்துராமலிங்க தேவர்
முத்துராமலிங்க தேவர் அதை எதிர்த்து கேட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதை ஒரு சம்பவத்தை லேசாக குறிப்பிட்டார் அண்ணாமலை. அவருக்கு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்க.
பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல.
நான் முற்றிலும் திறந்த முனிவனும் அல்ல. சொந்த தோட்டத்தில் உள்ள மலருக்கு மனம் கிடையாது, மாற்றம் தோட்டத்தில் இருக்க மலருக்கு தான் மனம் உண்டு. இல்லை
முதல்ல செய்ய வேண்டியது ஒழுக்கமானவனை கொண்டு போய் முதலமைச்சரை ஆக்கணும்.
இவனோ வேணா ஒரு நாலு பேரை கொலை பண்ணுவான், அஞ்சு பேரை கொலை பண்ணுவான், அதுக்கு மேலே இவனோடால ஒன்றும் பண்ண முடியாது. ஆட்சி கையில் இல்லைன்னா பேசாம அடங்கி கிடப்பான்.
ஒரு துணை நிக்கலாமே.
நாற்பத்தெட்டாயிரம் கோயில் இவனும் அரசாங்கத்தின் பிடியில் இருக்கு.
இப்ப முப்பத்தஞ்சு தான் இருக்கு.
கிறிஸ்தவ மக்கள்கிட்ட இருந்து மாற்றத்தை பெருசாக எதிர்பார்க்கவே முடியாது. ஜெகத் கஸ்பார் ராஜினி இருக்கார். அவரு செய்கிற வேலை பார்த்தீங்கன்னா பக்க முழு பிரிவினவாதி. இப்போ என்ன மாதிரி சாதாரண அடித்தள மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக ஏதாவது பேசணும்னா எங்களுக்கு கல்லறையில் இடம் தர மாட்டான். எனக்கு சந்தேகம் தான், நிச்சயமாக எனக்கு கல்லறையில் இடம் தர மாட்டாங்க.
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து லெஸ்லி ஐயா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து க தற்கால அரசியல் நிகழ்வுகள் சம்பந்தமாக சில விஷயங்களை வந்து கலந்து உரையாடலாம்ங்கிறது வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் chinnappaganesan. வணக்கம் நேயர்களே, Saamaaniyan Kural நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம். ஒரு சின்ன தகவலையும் சொல்லிட்டே போயிடுவோம். என்ன அப்படின்னா, மோடியின் தமிழகம், இது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். முந்நூற்றி அறுபத்தெட்டு புக்கு பக்கங்கள் உள்ள புத்தகம். இது வந்து எழுதியது நான் தான், வெளியிட்டது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கிண்டல் பண்ணுவாங்கல்ல இந்த திராவிடிய மகன்கள், அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விஷமா வித விதமாக இந்த புத்த புத்தகத்தினுடைய அம்சங்களை வந்து அமைஞ்சிருக்குது. கட்டாயம் நிறைய பேர் வாங்கி படிச்சிருப்பீங்க. இன்னும் வாங்காத நண்பர்களை வாங்க சொல்லுங்க. வரக்கூடிய பா சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு வகையில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பாக இது இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போட்ட இல்லைன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்களுக்கு ஒரு புக்கை வாங்கி கொடுத்து ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க சொன்னீங்கன்னா அது போதும். மிச்சத்தை அவங்களே பார்த்துக்குவாங்க, அவங்களே படிச்சிருவாங்க. புக்கினுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு நானூறுரூபா நீங்கள் வந்து தர வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து. ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பி விடலாம். நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர். கட்டாயம் ஜிபேல அட்ரஸ் அனுப்பிடாதுங்க, அதை எடுக்க முடியலை, அதனால சில பாதிப்புகள் இருக்குது. யாராவது ஒருத்தங்க பு பணம் அனுப்பி இன்னும் புக்கு வரல, இல்லை அட்ரஸ் அனுப்பி இன்னும் புக்கு வரலன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க, உடனடியாக புக்கு அனுப்பி வைக்கிறேன். எத்தனை புத்தகம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. எனக்கு உதவுறதா நினச்சி நீங்கள் கட்டாயம் ஒரு நாலு புக்கை வாங்கி நாலு பேருக்கு கொடுங்க. நன்றி. இந்த ஒழுக்கம் கெட்டவங்க என்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியாளர்களாக வந்தார்களோ, தனி மனித ஒழுக்கம் இல்லாதவங்கெல்லாம் முதலமைச்சர் இல்லைன்னா அமைச்சர் பெருமக்கள் அப்படிங்கிற நாற்காலியில் உட்கார ஆரம்பிச்சாங்களா அன்னைக்கே சீரழிய ஆரம்பிச்சுட்டு தமிழகம்.
ம் ம் அது சரிதான்.
ஆ அது சரிதான். ஆனால் நம்ம மக்கள் மத்தியில் ஒரு பெரிய குறைபாடு இருக்கே.
இருந்தது வரைக்கும்
மக்கள் வந்து அப்போது ஒரு தடவை அந்த கடவுளுக்கு எதிரான ஏண்டி மீனாட்சி அடிய மீனாட்சி உனக்கு எதிரடியவ அந்த அந்த மாதிரி ஏதாவது அதை மதுரையில் ஏதோ ஒரு நடந்த நிகழ்வில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அதை எதிர்த்து கேட்டார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதை ஒரு சம்பவத்தை லேசாக குறிப்பிட்டார் அண்ணாமலை.
அடியே மீனாட்சி உனக்கதற்கடி வைரமுக்தி களத்தடி கல்லு கள்ளி, இது அண்ணாதுரை சொன்ன டைலாக். முத்துராமலிங்க தேவர்.
அவ்வளோ பேரும் துள்ளி குதிச்சுட்டானே அந்த எடப்பாடியோட சேர்ந்து. அண்ணா அண்ணாதுரை வந்து ஒழுக்கமான ஆளா?
அது
அவருக்கு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்க.
பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல,
நான் முற்றிலும் திறந்த முனிவனும் அல்ல, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு.
மல்லிகைக்கு மனம் உண்டு. ம இதில் கூட வனவாசத்தில் கூட கண்ண கண்ணதாசன் குறிப்பிட்டிருக்கு.
அவனுக்கு சொந்த மனைவிக்கு சொந்த தோட்டத்தில் உள்ள மலருக்கு மனம் கிடையாது.
ம்
மாற்றான் தோட்டத்தில் இருக்க மலருக்கு தான் மனம் உண்டு.
ம் அடுத்த சரி போட்டு
அவரும் அந்த லட்சணம் உள்ளவர் தானே.
அதுவும் சொன்ன டயலாக் எந்த சூழ்நிலையிலன்னா முதலமைச்சர் ஆன பிறகு கொஞ்ச நாள் போய் பெங்களூரில் போய் படுத்துட்டு கிடந்திருக்கு.
ஆ ம் சரி வேண்டாம், அது அசிங்கமாக இருக்குது எனக்கு.
அதுக்கு பிறகு தான் இதில் சர்ச்சையாகி கேட்ட கேள்வியில் தான் இவர் இந்த டயலாக் சொன்னார்.
அந்த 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 கதைகளை அவனோ அவனோ ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் விட்டுருவோம்.
இல்லை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இல்லை நான் சொல்கிறது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருத்தர் முதலமைச்சர் நாற்காலியில் வந்து உட்கார்ந்த பிறகும் அந்த இதை இருக்காருன்னா அவருக்கு வழித்தோன்றர்கள் ஆட்சியில் பிறகு க கல் கல்லூரி வளாகங்கள் பள்ளிக்கூடங்களில் என்ன நடக்கும், அதுதான் தமிழகத்தில் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
அதை ம் அப்படிதான் அப்படிதான் அதுதான் தமிழ்நாடுல நடக்கு.
நாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது இருக்குது. முதல்ல மக்கள் மனதில் இருக்க
முதல்ல செய்ய வேண்டியது ஒழுக்கமானவனை கொண்டு போய் முதலமைச்சரை ஆக்கணும்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கு இந்த மக்களை தயார்படுத்தணும்னா முதல்ல மக்கள் மனதில் இருக்க அச்சத்தை போக்கணும்.
ஆமாம், அதான் மக்கள் எப்பவுமே யோசிக்கணும்ல, யோசித்து அதை முடிவுக்கு வரணும்ல,
மக்களுடைய அச்சத்தை போக்குறதுக்கு ஆன்மீகவாதியாக இருக்கட்டு, அல்லது மடாதிபதிகளாக இருக்கட்டு, அல்லது நம்மளை மாதிரி ஆட்களாக இருக்கட்டு, தைரியமாக உண்மையை மக்களுக்கு சொல்லி, மக்கள் நீங்கள் பயப்படாதீங்க, இவனோடால ஆமாம் இவனோ வேணா ஒரு நாலு பேரை கொலை பண்ணுவான், அஞ்சு பேரை கொலை பண்ணுவான், அதுக்கு மேலே இவனோடால ஒன்றும் பண்ண முடியாது.
புரிய வைக்கணும்.
ஆட்சி கையில் இல்லைன்னா பேசாமல் அடங்கி கிடப்பானுங்க. அது மக்களுக்கு பெரிய அளவில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்துறதுக்கு எல்லாரும் வெளியே வரணும். வெறும் ஒரு அண்ணாமலையால் அது சாத்தியம் கிடையாது. நான் இப்போ அந்த கோயில் விஷயத்தில் எடுத்துக்கோங்க, மொத்தமே ஒரு மூணு பேர் தான் நான் தெரிஞ்ச அளவுக்கு.
போதாது, பத்து
பொன்மாணிக்கவேல், டிஆர் ரமேஷ், ரங்கராஜன் நரசிம்மன், மூணே மூணு பேர் தான் அதுக்காக மின்னுக்கு நின்று போராடுறாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு எது வேணாலும் எல்லாமே கோர்ட்டு மூலமாக தான் அவங்க தீர்வு. அவங்களால பெரிய அளவில் ஆள் திரட்ட முடியாது, அதனால் கோர்ட்டு கேஸ் மூலமாக பண்ணுறாங்க. இதில் பெரிய அளவில் ப்ர பிரபலமான ஆள்னு சொன்னால் பொன்மாணிக்கவேல் ஒரு I P S officer, retired I P S officer.
மூணு பேரால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
அவங்களுக்கு நம்ம எல்லாம் ஒரு உறுதுணையா நிக்கலாமே.
நாற்பத்தெட்டாயிரம் கோயில் இவனும் அரசாங்கத்தின் பிடியில் இருக்கு.
இப்ப முப்பத்தஞ்சு தான் இருக்கு. இப்ப முப்பத்தேழு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறாயிரமா குறைஞ்சு போச்சு, சுருங்கி போச்சு.
அப்ப குறைஞ்சது ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு பேராவது
களத்துக்கு வரணும்ல.
களத்துக்கு வரணும் இல்லையா? மினிமம் நாலாயிரத்தி எண்ணூறு பேராது. அப்போதானே அந்த கோயில்களை மீட்க முடியும். முதல்ல கோயில் மீட்பிலிருந்து ஆரம்பிக்கணுங்க.
தொண்ணூத்தஞ்சு.
எல்லாமே கடவுள் தான், கடவுளுக்கு பிறகு தான் அடுத்தது.
கண்டிப்பா.
இங்கே செய்ய வேண்டியது முத கோயில் மீட்பிலிருந்து வரணும். வந்து மக்களை கொஞ்சம் எஜுகேட் பண்ணி
கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு பட்டை ஒட்டையும் போட்டுட்டு திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அங்கே அதில் தான் திருத்தம் வரணும்.
ஓட்டு போடக்கூடாது. அந்த அதில் தான் திருந்தணும்.
அங்கே இருந்தால் வரணும் அந்த மாற்றம்
இந்துக்கள் இந்துக்கள் இப்போ நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவ மக்கள்கிட்ட இருந்து மாற்றத்தை பெருசாக எதிர்பார்க்கவே முடியாது. ஆணித்தரமாக நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் ஆமாம், திமுகவுக்கு தான் அவ்வளோ பேரும் போடுவோம்.
திமுகவுக்கு.
ஏன்னா எங்கள் தலைவர்கள் அவ்வளோ பேரும், எங்களை வழிகாட்டக்கூடியவங்க அவ்வளோ பேரும் சொல்கிறது திமுக. பர்டிகுலராக எங்கள் ஆர்ச் பிஷப்புகள், பிஷப்பில் அந்த உச்ச பதவியில் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த பிஷப்பு கூட்டமைப்பு.
இல்லை, அவங்கெல்லாம் நல்லா படித்தவங்க தானே அவங்கெல்லாம்.
இங்கே இங்கே ஜார்ஜ் ஆந்தனி சாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க படிப்பை பற்றி அடுத்தால வாரேன் என்ன.
இல்லை, நல்லா படித்தவங்க இல்லை, நம்மளை விட ரொம்ப சிறப்பாக படித்தவங்க.
ஆமாம், ரெண்டாவது இங்கே ஒரு ரெவரன் ஃபாதர் ஜெகத் கஸ்பார் ராஜினி இருக்கார்.
நம்ம ஊருக்காரன் தான்.
நம்ம ஊருக்காரர் தான். அவர் செய்கிற வேலை பார்த்தீங்கன்னா பக்க முழு பிரிவினவாதி. இந்த நாட்டை துண்டாடணும். பகிரங்கமாக அவர் பேசுனதெல்லாம் வீடியோ இன்னும் அதை டிலீட் கூட பண்ணலை. இஸ்லாமியர்கள் இருபது பர்சன்ட் இருக்கீங்க, இருபது பர்சன்ட் பட்டியல் இனத்தவர் இருக்கிறீங்க, நாற்பது பர்சன்ட் நிலத்தை பிரித்து போட சொல்லுங்க. பகிரங்கமாக அவர் பேசுனது இன்னும் இருக்குது. என்ன செய்ய முடியும்? இவ்வளவுக்கும் எட்டு மொழி தெரியும் அவருக்கு. அதிலும் தமிழில் தேவாரம் திருவாசகம் மூச்சு விடாமல் பாடினாருன்னா கேட்கவன் அப்படி அசந்து கை தட்டுவான்.
சேர்க்கை சரியில்லைல்ல. நான் வந்து கேள்விப்பட்டதில் என்ன அப்படின்னா, அவர் முதலாவது இந்த குருத்துவ பட்டம்.
சேர்க்கை சரின்னு யாரும் கனிமொழி கூட சேர்க்கையா?
ஆமாம், பிறகு அந்த கும்பலோட சேர்ந்தனா அப்புறம் விளங்குமா அது?
ஆ ரைட் ரைட். ம்
அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு கிடந்தா அது பிறகு எங்கே முன்னேற முடியும்? அதாவது இவ்வளோ மெத்த படித்தவங்களும் இப்படி தான் போகிறாங்கிறதுக்கு நீங்கள் சொன்ன அதானே எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் பத்து வருஷம் படிக்கிறாங்க. ஒரு குருவானவரை வரைக்கு பத்து வருஷம் படிக்கிறாங்க. முதல்ல லாங்குவேஜ்,
எல்லா மதங்களையும் படிக்கிறாங்க.
எல்லா மதங்களையும் முதல் லாங்குவேஜ், ரெண்டாவது தியாலஜி, மூணாவது பைபிளோகிராஃபி, நாலாவது சைக்காலஜி. உலக அளவில் உள்ள டாப் கிளாஸ் சைக்காலஜிஸ்ட்டு என்னென்ன எழுதியிருக்காங்களோ அதை பைபிளோட ஒப்பிட்டு பார்த்து ஒரு ஒப்பீடு செய்து படிக்கிறது. சோசியாலஜி, பொலிட்டிக்ஸு, தேவைப்பட்டுன்னா லா, அந்தந்த நாட்டில் இருக்கிற குருக்கள்லாம் அந்தந்த நாட்டு கான்ஸ்டியூஷன்.
இல்ல எனக்கு என்ன கேள்வின்னா, இவ்வளவு விஷயங்களை இப்போ வந்து மற்ற சிஎஸ்ஐயோ இல்லைன்னா பெந்தகோஸ்தையோ இல்லைன்னா அந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி அந்த போலி ப பிரசங்கிகளை நம்ம விட்டுருவோம். ஆனால் அந்த ஆர்சி கிறிஸ்தவ இதில் கத்தோலிக்க கிறிஸ்தவ இதில் வந்து குருத்துவ பட்டம் பெற்று வரக்கூடியவங்க மெத்த படித்தவங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆமாம்,
ஆனால் அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான ஆட்சியை எப்படி அங்கீகரித்து இதுக்கு ஓட்டு போடுறதுக்கு அவங்க பிரச்சாரம் எப்படி ஏன் பண்ணுறாங்க? எனக்கு அது ஒரு வேதனையாக இருக்குது. இவங்க எப்படி அதை வந்து, ஏன்னா இது பெண் பண் பிள்ளைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் இது.
அது அதான் மேல் மட்டத்தில் இருக்க பாதுகாப்பு இல்லை. ஆமாம், அந்த மேல் மட்டத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த எங்கள் மத குருமார்கள்னு சொல்லி, அதுலேயே நிறைய கரப்டட், நிறைய கரப்டட்.
மத குருமார்கள் அவங்களுக்கு தலைமை தாங்கிறவங்களே, ஆ ஆமாம், அவங்களே
அந்த பிஷப் பிஷப் தலைமை குருமார்கள் அவங்களே நிறைய கரப்டட், எல்லா விதத்துலையும் கரப்டட்.
இவ்வளோத்துக்கும் கல்யாணம் பண்ணல, பெண்ண பிள்ளை குட்டி எதுவுமே கிடையாது.
அங்கே தான் பிரச்சனை, அங்கே தான் பிரச்சனை. அவ்வளோ இருந்த பிறகும் இன்னைக்கு முழுக்க முழுக்க கரப்டட் ஆகிட்டாங்க, எல்லா ரீதியிலும் கரப்டட் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன மாதிரி சாதாரண அடித்தள மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக ஏதாவது பேசணும்னா எங்களுக்கு கல்லறையில் இடம் தர மாட்டான்.
<laughs> அந்த அளவு
எனக்கெல்லாம் க எனக்கு சந்தேகம்தான், நிச்சயமாக எனக்கு கல்லறையில் இடம் தர மாட்டானுங்க. நான் அதுக்கு தகுந்தாப்புல வேற ஏதாவது தான் செய்து வைக்கணும். இப்போவே இப்போவே செய்துட்டேன், ஆனால் நிச்சயமாக தர மாட்டானுங்க. ரெண்டாவது, ஞானஸ்நானம் ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டானுங்க, புது நன்மை கொடுக்க மாட்டான், கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான்.
கொடுமையா இருக்குது.
கல்யாணம் பண்ணாதவங்க யாராவது வைத்து பேசினா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான்.
இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு.
பெரிய ஆனால் கிறிஸ்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும் அந்த ஃபாதர் சர்ச்சில் என்ன சொல்கிறாரோ அதுதான் முடிவு. அந்த ஃபாதருக்கு பிஷப் என்ன சொல்கிறாரோ அதுதான் முடிவு.
சரி, நான் ஒன்று கேட்குறேன். மக்கள் வந்து நல்லா படித்த மக்கள் இருக்காங்க, எல்லா மதத்துலையும் இருக்க மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் அதிகமாகவே நல்லா படித்தவங்க, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்லாவே படித்தவங்க நிறைய இருக்காங்க.
ம் ஆமாம்.
அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு நடப்புகள்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் அந்த பாதிரிமார்கள் சொல்கிறத கேட்காம போயிட்டான், அப்புறம் அவங்க நிலைமை என்ன ஆகும்?
இப்போது நீங்கள் மனிதனுடைய இன்டெலிஜென்ஸ் வந்து அண்ணாதுரை காலகட்டத்திலெல்லாம் எப்படி இருந்துன்னாக்கி, காக்னிட்டிவ் இன்டெலிஜென்ஸ், நிறைய புஸ்தகங்களை படித்து நிறைய விஷயங்களை இன்ஃபர்மேஷனை உள்வாங்கிட்டு கொஞ்சம் கம்யூனிகேஷன் ஸ்கில் மட்டும் இருந்தால் போதும், அவன் பெரிய ஆளாகிடும், ஒரு பெரிய தலைவராகிடுவான். ஆனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் லெவலை பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு. அது வெறும் படிப்பை மட்டும் வைக்கிறது இல்லை, அந்த லெவல் எப்போ எந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எது வரைக்கும் போயிருக்குன்னா, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், காக்னிட்டிவ் இன்டெலி இன்டெலிஜென்ஸ், அதை தாண்டி எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், எமோஷனல் இன்டெலிஜென்ஸை தாண்டி சோசியல் இன்டெலிஜென்ஸ், சோசியல் இன்டெலிஜென்ஸை தாண்டி பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ், பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸை தாண்டி இன்னும் ரெண்டு மூணு படி வளர்ந்து கடைசியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
தரம் நிச்சயமாக உயர்ந்திருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் மாதிரி நடிகர்கள் பின்னாடி போகிறதுக்கும் எந்த அளவுக்கு இந்த பக்கம் அவனுடைய அறிவாற்றல் வளர்ந்துருக்கோ அதே போலவே எந்த ஒரு அறிவையும் யூஸ் பண்ணாமல் விஜய் மாதிரி நடிகர்கள் பின்னாடி இன்னைக்கு பாருங்கள், தம் தமிழகத்தில் இளைஞர்கள் அதிகம் சப்போர்ட் உள்ளவன் விஜய் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட். நம்ம தெருவெல்லாம் போகிறோம், எங்கெங்கே அந்த பேனர்கள் வைக்கிறாங்க, எங்கெங்கே என்னென்ன பண்ணுறாங்க, அவன் நடத்துகிற மாநாடு, இது புரிய முடியாத புதிர். இதுக்கு தீர்வு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இளைஞர்கள் இளைஞர்கள் இளம் பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் எல்லா ஊருக்கும் போகிறோம். எங்கே பார்த்தாலும் கல்யாணம் நடக்குதா அந்த விஜய் படம் தான் இருக்கு.
இல்ல, அதாவது இதுல வந்து முரண்பாடு இருக்கு எனக்கு.
ம்
அண்ணாமலைக்கு வந்து பின்னாடி வந்தவங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ஆமாம்,
ஆனா நயன்தாராவோ இல்லைன்னா விஜயோ பார்க்க வரக்கூடியவங்க கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு போடுவாங்க உத்தரவாதம் கிடையாது.
அது உத்தரவாதம் கிடையாது தான், கிடையாது.
கிடையாது. அது வந்து என்ன அவரை பார்ப்பாங்க, ஒரு நடிகரா ஒரு நடிகையா பார்ப்பாங்க.
ஆமாம்
அதனால பார்ப்பாங்க. எம்ஜிஆரை பார்த்தாங்கன்னா அவர் நடிகரா மட்டும் பார்க்கல, அது அவ-, அவரு திமுகவிலேயே இருந்தாலும் அது சூழல் வேற.
ஆமாம். இல்லை, அது வேற, அன்னைக்கு இருந்த காலச்சூழலே வேற வேற.
இப்போ இவரை பார்க்கறதுனாலயோ இவருக்கு வந்து ஊருக்கு நாலு பேர் அந்த போர்டு வைக்கிறதுனாலயோ அவர் வந்து மிகப்பெரிய ஆட்சியை பிடிச்சி விடுவாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆட்சியை பிடிப்பாருன்னு நான் சொல்லலை.
அதே சமயத்துல இ-,
ஆனால் அவர் பின்னாடி இவ்வளவு அறிவாற்றல் வளர்ந்த பிறகும் அவனுக்கும் ஒன்றும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டி.
அது இருக்கத்தானே செய்வாங்க. காமராஜ் காமராஜர் காலத்திலேயே
அந்த மண்ணாங்கட்டி பின்னாடி இவ்வளவு இளைஞர்கள் போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கும் போது அது நமக்கு புரிஞ்சுக்கும்.
இல்ல, காமராஜரை விட அண்ணா அந்த திமுக ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சியை கொடுப்பாங்கன்னு சொன்னது யாருன்னு நினைக்கிறீங்க?
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
மூதறிஞர் ராஜாஜி. அவர் தானே பிரச்சாரம் பண்ணாரு. படித்த பெரிய மேதா மேதை அவரு. அவர் சொல்றதை கேட்டு பிராமணர்கள் எல்லாம் வந்து திமுக ஓட்டு போட்டாங்கல்ல.
இல்லை, அதாவது அதாவது காமராஜர் மேலே உள்ள பெரிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வந்தது இது.
சரி, அதை காழ்ப்புணர்ச்சினால அவரு அவருக்கே வந்து மூ- மூளை குழம்பி போச்சுன்னு தானே இந்த இடத்துல சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக
அது பின்னாடி வந்து அந்த அவங்க சார்ந்த சமுதாயத்தை தானே குடுமியை வெட்டியும் த- அஹ் பூநூலை வெட்டிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து இது பண்ணிட்டு பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்றதுக்கே அது விதை போட்ட ஆள் மாதிரி ஆயிட்டார்ல.
உண்மைதான் உண்மைதான் உண்மை உண்மைதான் உண்மைதான்,
எவ்வளோ பெரிய மேதை அவர், எவ்வளோ பெரிய வ- அறிவு பூர்வமான நபர்.
கண்டிப்பாக உண்மைதான். ம்
அவருக்கே இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல தடுமாற்றம் வருதுல, இவன் வந்து நல்லதை செய்வான்னு ஒரு நம்பிட்டார்ல, நம்பி ஏமாந்துட்டார்ல.
ம்
கடைசியாக சாராய கடையை திறக்கும் போது, கள்ளு கடையை திறக்கும் போது கருணாநிதி வீட்டில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே மழையில போய் நனைஞ்சு போய் அங்கே போய், ஐயா நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு ச- நிதி உத- நிதியை பெருக்கிறது நான் உனக்கு சொல்லித்தரேன், ஆ மதுபான கடையை மட்டும் திறக்காத, நான் உனக்கு நிதியை கொண்டு வரதுக்கு வழியெல்லாம் நான் சொல்லித்தரேன்னு சொன்னது கடைசியில் அடுத்த நாள் கிண்டல் பண்ணாரா இல்லையா?
நான் நினச்சி, ஆமாம் ஆமாம், சாராய கடையை மட்டும் திறந்துடாத அப்படின்னு சொல்லி.
அவருக்கு பையனுக்கு வேலைக்கு வந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
கருணாநிதி எப்படிப்பட்ட ஜட்ஜ் பண்ணாம விட்டுட்டார்ல, எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் இந்த கும்பலுங்கிறத அவர் கணிக்காம விட்டு விட்டார்ல.
ஆமாம். இனி காலத்தின் கட்டாயம்னு ஒன்று இருக்குது. காலம் நிறைய வேலைகளை வந்து ஆமாம் காலம் <laughs> நாம் பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லை.
அதனால கால இந்த காலத்துல விஜய்க்கு பின்னாடி நாலு பேர் கோமாளித்தனமா போறாங்கன்னா நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை.
ஆனால்
அதனால சொல்றேன், அந்த அந்த இதை ஒப்பிட்டு சொல்றேன். ஏன்னா அதுலயும் படிச்சவங்க கிடையாது, விஜய் ரசிகர்கள் படிச்சவங்க எல்லாரும் இருக்காங்க.
ஆ
ஆனா அவங்க இந்த மாதிரி தெருவுக்கு வரல.
ம்
இது கீழே கீழ்மட்டத்துல காலங்காலமா இருக்கக்கூடிய ரசிகர்கள்ங்கிறதுல அந்த கட் அவுட் வச்சு அதுக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய மாதிரி இருக்காங்க.
சரி, அவனாவது அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அட்வைசஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சரியான வழிகாட்டுதல் அவனுக்கு கொடுப்பாங்களா என்னங்கிறது அதுவும் டவுட்டாக தான் இருக்குது. ஒரு ஏதோ
கமலஹாசனுக்கு பாதையில விஜய் பயணிக்க போறாரு. அதுதான் வந்து எதா முதலாவது அவருக்கும் இப்படிதான் ஒரு பெரிய பில்டப் கொடுத்தாங்க.
தெரியல, நம்ம ஜோசின்னு சொல்ல முடியாது, எங்கே போகுது என்ன ஏதுன்னுட்டு.
ஆமா, பெரிய லெவலில் வந்தாங்க. ஆமா, சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களை நம்ம வந்து வெளிப்படையாக இப்போ பேசியிருக்கோம்.
ஆனால் ஓகே
மிக்க நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.